ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை விசிறிய மேல் நோக்கி வானத்தை நோக்கி ஆட்டினாராம். அந்த பையன் தண்ணிக்குள்ள இருந்து புஷ் பண்ணி மேலே லெவலுக்கு வந்துட்டானா. அப்புறம் இவங்க போய் எல்லாரும் செக்யூர் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ அவனை ஆஸ்வாசப்படுத்தி என்ன நடந்தது, எப்படி நீ காலை வெளியே ரிலீஸ் பண்ண அப்படின்னு கேட்கறதுல அவன் சொன்னானா, திடீர்னு தண்ணிக்குள்ளே ஒரு வெடி வெடிக்கிற சத்தம் கேட்டது, பாறைகள்லாம் நொறுங்குச்சு, என் கால் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம சுவாமியோட இறை சக்தியை முதல் முதல்ல நம்மளுக்கு உணர்த்துனது வந்து இந்த சம்பவம். இது நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் சுவாமியும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். இரண்டாவது சம்பவம் வந்து திருவண்ணாமலையில் நடந்தது. சாமி அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் வந்து தபோவனத்தில் இருக்கார் ஞானானந்தகிரி சுவாமி சொல்லி. ஒரு காலகட்டத்தில் வந்து ஞானானந்தகிரி சுவாமி வந்து நம்ம சுவாமிகிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, என் காலத்துக்கு பிறகு என்னோட ஆசிரமத்தை நீ வழி நடத்தணும் அப்படின்னு. அப்போ இந்த ஒரு கட்டளை வந்து சுவாமிக்கு சௌரியமாக படலை. ஏன்னா சுவாமி வந்து அவரோட விஷன் வேற, இவங்களோட விஷன் வேற. அப்போ சுவாமி வந்து ஞானானந்தகிரி சுவாமிகிட்டே சொல்லிடுறாரு, உங்களோட விஷன் வேற, என்னோட விஷன் வேற, அதனால் நான் திருப்பி திருவண்ணாமலைக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்ப போகிற நேரம் ஞானானந்தகிரி சுவாமி சொல்கிறாராம் அவங்க பக்தர்களுக்கு, இந்த உலகத்தில் இறைவனே மனித ரூபத்தில் வந்திருக்கிற ஒருத்தர் அவர், என் கால என் காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு குருவை இறுக்கி பிடிக்கணும்னா அது யோகி ராம் சுரத்குமாரை பிடிச்சிக்கங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு சுவாமி திருவண்ணாமலைக்கு வந்துடுறாரு. திருவண்ணாமலையில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் புன்னை மரத்துக்கு அடியில் நிறையா காலங்கள் அங்கே தான் சாமி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு சமயம் எப்படின்னா, காலையில் சுவாமி வந்து ஊருக்குள்ளேருந்து வெளியே போயிடுவார், ரயில்வே ஸ்டேஷன் அந்த புன்னை மரத்துக்கு பக்கத்தில் இருப்பார். இருட்டினா பிறகு சாயந்தரம் சாமியோட ஒரு நாலஞ்சு நண்பர்கள் அவர் சாமி வச்சுருந்த மூடைகள் எல்லாத்தையும் எடுத்து திருப்பி கோயில் பக்கத்தில் பாத்திரக்கடை ஒரு கடை இருக்குது, அந்த இடத்துல வந்து வச்சுருப்பாங்களாம். அங்கே தான் நைட் படுத்திருப்பாராம். காலையில் திருப்பி எல்லாரு கூடயும் சேர்ந்து திருப்பி ஊருக்கு வெளியே போயிடுவாராம். ஏன்னா லோக்கல் மக்களோட தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால.
இதே மாதிரி ஒரு நாள் எல்லாரும் நைட்டு படுத்திருக்கிறதுல சுவாமி வந்து அன்னைக்கு ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி அளவில் எல்லாத்தையும் எழுப்பி விட்ருக்காரு, வாங்க உடனே போவோம் அப்படின்னு. எங்கே சாமி போகிறது அப்படின்னா, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அந்த மூடை எல்லாத்தையும் தூக்கி ஊர் வெளியே வந்து ரயில்வே ட்ராக்கில் ரொம்ப தூரம் இருட்டில் நடந்தே வந்திருக்காங்க. வந்து ஒரு வயல் வெளியில் இறங்கியிருக்காங்க. அங்கே ஒரு கிணறு இருந்தது. இவங்களுக்கு வெளிச்சத்தில் அது என்னன்னு தெரியல. இது அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துருக்காங்க. அது ஏதோ ஒரு கிணறு இருக்குங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. அப்போ சுவாமி சொன்னாராம், உள்ளேருந்து தூக்குவோம் அப்படின்னா. இவங்களுக்கு எ எந்த இருட்டில் என்ன ஆப்ஜெக்ட்டுன்னு தெரியல, எதை தூக்குறதுன்னு தெரியல, சாமி எதை நம்மகிட்ட சொல்கிறாரு, நம்மளுக்கு எந்த உருவத்தையும் பார்க்க முடியல அப்படின்னு. அப்போ இவங்க சுவாமிகிட்ட திருப்பி கேட்டிருக்காங்க, சுவாமி நாங்கள் எதை தூக்குறது அப்படின்னா. சுவாமிக்கு வந்து பயங்கர கோபம் வந்தது. இந்த பிச்சைக்காரன் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, எல்லாரும் தள்ளி போவோம்னு சொல்லிட்டு அந்த கிணறு இவங்க ஃபீல் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த கிணறை சுற்றி இதே மாதிரி சாமி ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அந்த நாமத்தை மூணு தடவை சொல்லிட்டு விசிறிய திருப்பி இதே மாதிரி ஆட்டினாராம். கிணத்துக்குள்ள இருந்து ஒரு குதிரை வெளியே வந்து விழுந்தது. அப்போ ஒரு மனுஷனுக்கு கஷ்டங்கிறதையும் சாமினால உணர்ந்து காப்பாற்ற முடியுது. ஒரு மிருகம், அது நம்மளுக்கு அது என்னன்னு புரியலை, ஆனால் அது ஏதோ ஒரு கோரிக்கை வைத்திருக்கலாம், இல்லை அது ஒரு அபாயத்தில் இருக்குங்கிறத சாமி உணர்ந்து எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி வந்து அதையும் காப்பாற்ற முடிஞ்சுது அப்படின்னா, இதை இந்த அனுபவங்களை வச்சு ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக நம்ம நம்பிடலாம், இது கடவுளால் மட்டும் முடியும். ஏன்னா இப்போ யாராவது நம்ம வந்து ஒரு கஷ்டம் இருக்குன்னு முறையிடுறோம், அது நம்மளுக்கு புரியுது, அதுக்கு நம்ம ஒரு வழி சொல்கிறோம். ஆனால் ஒரு மிருகங்களோ ஒரு பறவையோ ஏதோ ஒரு நம்ம அது பேசுகிற மொழி நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தருக்கு படைத்தவனுக்கு மட்டும் அது என்ன மொழியில் பேசுது, அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து உணர முடியும். அப்படின்னா நம்ம சுவாமி ஒருத்தர் கண்டிப்பாக அது இறைவனாக மட்டும்தான் இருக்க முடியும். இன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அவகாசம் நம்ம சுவாமி கொடுத்துருக்காரு. நம்ம சுவாமி வந்து ஏற்கனவே நான் போன ஜெயந்திலே சொன்னேன், யோகி ராம் சுரத்குமார் வந்து ஒரு குரு இல்லை, ஒரு மகாத்மா இல்லை. நம்ம சுவாமி என்கிட்ட சன்னதி தெருவில் சொன்னது, கோடான கோடி வருஷத்துக்கு ஒரு முறை கடவுளே மனித ரூபம்ல அவதாரம் எடுத்து வந்திருக்கிற விஷயங்கள் நிறைய உண்டு. அதில் இந்த பிச்சைக்காரன் இந்த யுகத்தில் யோகி ராம் சுரத்குமாரா பிச்சைக்காரனா நான் வந்திருக்கேன். எப்படி ராமர், கிருஷ்ணர், சிவா இந்த வரிசையில் யோகி ராம் சுரத்குமார்னு ஒருத்தர் இருக்கார்.
ராமருக்கு எப்படி ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா அப்படிங்கிற மந்திரம் இருக்கோ, அதே மாதிரி கிருஷ்ணருக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரேன்னு இருக்கோ, சிவனுக்கு எப்படி ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரம் இருக்கோ, அந்த வரிசையில் அப்பாங்கிறது வந்து சாமி கடவுள்னு ஒருத்தரை குறிக்கிறதுல அப்பா வந்து Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை அந்த வரிசையில் கொடுத்துருக்காரு. இதை பிடிச்சி நம்ம மேலே போகிறது நம்ம கையில் இருக்குது. சாமி இந்த மூணையும் சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா, இந்த மூணு மந்திரத்தை விட Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயாங்கிற மந்திரம் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஸோ நம்ம விர சாமிகிட்ட வந்து விரதம் இருக்கிறது, இல்லை நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, இல்லை சாப்பிட்றது, இந்த எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது நம்ம சுவாமிகிட்ட. நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு நாளும் சாமி நம்மளை டிக்டேட் பண்ணதும் கிடையாது. நீ கறி சாப்பிட்டு வர்றியா, வா எனக்கு வா, அப்பையும் என் அருள் உனக்கு உண்டு. நீ வெஜிடேரியனாக இருக்கியா, அப்பையும் எனக்கு அருள் உண்டு. நீ பக்தியோட விரதத்தோட வர்றியா, அப்பையும் என் அருள் உனக்கு உண்டு. இல்லை நீ வந்து எப்பயும் சாதாரணமாக எப்படி இருக்கியோ அப்படி இருந்து வந்தாலும் அருள் உண்டு. ஆனால் இப்படி எல்லாரும் நம்ம சாமியை நோக்கி எல்லா விதமான ஃபார்மாலிட்டிஸோடு நம்ம சாமிகிட்ட போய் சாமிகிட்ட இருந்து திரும்பி நம்ம வெளியே வரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை பியூரிஃபை பண்ணி தான் வெளியே அனுப்புகிறாரு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட இந்த நான்வெஜ் சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 நம்மளுக்குள்ள ஒரு செல்ஃப் டிசிப்ளினை கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்து இன்னமும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை மேலே என்டர்டெயின் பண்ணுறது தான் நம்ம சாமியோட முதல் வேலையாகவே இருக்குது. சுவாமி வந்து ஒரு தடவை சொன்னது வந்து, இது போன வருஷம் நான் சொன்னது தான், நீங்கள் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, எனக்கு நல்ல ஒய்ஃப் கிடைக்கணும், எனக்கு பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க பிறக்கணும், நல்லா படிக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், எல்லாம் கேட்குறீங்க. இதெல்லாம் இந்த பிச்சைக்காரனால் செய்ய முடியும். ஆனால் இந்த பிச்சைக்காரனால் உங்களுக்கு எங்கள் அப்பாட்ட கேட்குற ஒரே ஒரு பிரார்த்தனை, நீ யாரெல்லாம் இந்த பிச்சைக்காரன்ட்ட வந்துட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் மறுபிறவி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு பிரார்த்தனை. அப்போ அவரோட சிந்தனை எந்த லெவலில் இருக்குது, நம்மளோட பக்தி எந்த லெவலில் இருக்குது, நம்ம உண்மையிலே கேட்க வேண்டியது அது. அதனால் நம்ம சுவாமி வந்து இதை வந்து ஏற்கனவே Kanimadam கும்பாபிஷேகத்தில் சச்சிதானந்த சுவாமி பேசின ஒரு ஒரு ஆர்டிக்கலை சுவாமி வந்து ஜெராக்ஸ் எடுத்து எங்களை எல்லாத்தையும் படிக்க சொன்னார். அதில் வந்து என்ன ஒரு குருட்ட உண்மையிலேயே நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத அவர் பேசியிருப்பார், சச்சிதானந்த சுவாமி பேசியிருப்பார். அதே மாதிரி தெய்வத்தாய் மதாலசான்னு அருள்நிலை கதைகளில் ராமகிருஷ்ணா மட்டிலிருந்து சுவாமி ஒரு புக்கு எங்களுக்கு கொடுத்தாரு. ஒரு செலக்டடாக ஒரு ஃபியூ பீப்புள். அதில் எனக்கு ஒரு புக்கு கொடுத்து அந்த புக்கில் என்ன சொன்னார்னா, தெய்வத்தாய் மதாலசா ஸ்டோரியை மட்டும் படிக்கிறதுக்காண்டி தான் இந்த புக்கு கொடுக்குறேன். இந்த புக்கில் அந்த கதை சொல்கிற சாராம்சம் என்னன்னா, நம்ம மனுஷனாக இருக்கிற எல்லாருமே கடவுளை நோக்கி போக வேண்டிய ஒரே ஒரு ஆத்ம விசாரத்தை பற்றி அதில் இருக்கும். அது வந்து ஒரு எளிய நடையில் தெய்வத்தாய் மதாலசா அப்படிங்கிற ஒரு ஒரு அரசியோட கதை. அது எப்படி அவங்க பிள்ளைகளை வளர்க்குறாங்க, எப்படி வளர்க்கணுங்கிறது அதுதான் அந்த கதை. அந்த புக்கை கொடுத்துட்டு சாமி சொல்கிறார், Parthiban, this beggar would like you to read this book only for the story of Madalasa. இந்த மதாலசாங்கிற ஒரு ஸ்டோரியை படிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த புக்கை கொடுத்துருக்கேன். அதில் இருக்கிறத திருப்பி திருப்பி படி, put into practice that you are not the body, you are all pervading Atma. நீ இந்த உடம்பு இல்லை, நீ எல்லாம் இருக்கிற சொரூபங்கிறத மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் அதை கொடுத்துருக்கேன், அதை படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. போன தடவையே நான் சொல்லியிருக்கேன். அந்த பிடிஎஃப் இருந்தனா இருந்ததுன்னா நான் திருப்பி தர்றேன். திருப்பி எல்லாரும் படிங்க, உங்கள் பிள்ளைகளை அப்படி வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம சாமி அடிக்கடி சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த பிச்சைக்காரன்ட்ட தனியாக எந்த பிரார்த்தனையும் வைக்காதீங்க, வைக்க தேவையும் இல்லை. நீ யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயாங்கிற நாமத்தை மட்டும் சொல்லு. உனக்கு என்ன தேவையோ அது அப்பா அவராக பார்த்து செய்வார். அதனால் நீங்கள் வேறு எந்த பிரார்த்தனையும் வைக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது. இது வந்து ஜென்ரலாக ஏற்கனவே இருந்ததோட ஒரு முன் தொடர்ச்சியாக இப்போ வந்து நான் சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து சாமியோட மிராக்கிள்ஸ் என் பர்சனல் லைஃப்பில் நடந்தது, இதையும் நான் வந்து இப்போ கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுவும் என்னை மிகைப்படுத்தி காமிக்கிறதுக்கு, நான் வந்து சாமிகிட்ட அவ்வளோ பக்தியாக இருந்தேன் அப்படின்னு காமிக்கிறதுக்கு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நான் அதனால தான் ஏற்கனவே நான் என்னைய பேச சொன்னப்போ கூட போன ஜெயந்தியில் நான் பேச மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா இதை பேச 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 எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்க, பார்த்திபன்னு ஒருத்தர் தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஒரு மண்டகர்வம் வரும், நான் சாமி கூட அப்படியெல்லாம் இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு வந்துடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே நான் இந்த விஷயங்களை தனிமைப்படுத்தி வச்சிருந்து யார்கிட்டையும் நான் பழகாததுக்கு காரணமும் இதுதான். ஆனால் இன்னைக்கு அண்ணாச்சி சொன்ன மாதிரி, அபி சொன்ன மாதிரி அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது போகணும் அப்படின்னா இதை வெளிப்படுத்தி ஆக வேண்டிய கட்டாயம் ஒன்று இருக்குது. அதனால அண்ணாச்சி வந்து நாளைக்கும் பேச சொல்லியிருக்காரு. இது ரெண்டு விதமாக நான் பிரிச்சிருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லாக அனுபவங்களை பேசுறது, நாளைக்கு சாமி வந்து நம்ம சுவாமி யோகி ராம் சுரத்குமார்னா யாருன்னு ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்டப்ப என்னால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ சாமி அவர் யாருங்கிறத எப்படி என்கிட்ட சொன்னாருங்கிறத வந்து நாளைக்கு சில இன்சிடென்ட்ஸோடு உங்களுக்கு சொல்லலாம்னு வச்சுருக்கேன். இன்னைக்கு அவரோட அனுபவங்கள், அதாவது அவரோட மிராக்கிள்ஸை மட்டும் சொல்லலாம்னு வச்சுருக்கேன். முதல் வந்து ஃபஸ்ட்டு கார் பூர்த்தி சுவாமி எனக்கு கொடுத்தது. நான், அம்மா, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே நம்ம Kanimadam கும்பாபிஷேகம் முடிஞ்சு சுவாமியை பார்க்க போனப்ப அப்போ நடந்த ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் நாங்கள் சுவாமிகிட்ட அங்கே தங்கியிருந்தோம். கூட வந்து எங்கள் பெரியம்மா ராஜேஸ்வரி இவங்கெல்லாம் இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க எல்லாருமே சாமியை ஏழரை மணிக்கு பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்தால் பிறகு இன்றைக்கி மலை சுத்த போவோம் அப்படின்னாங்க. எனக்கு பொதுவாக நடக்கிறதுனாலே ரொம்ப சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இவங்க எல்லாரும் இல்லை போவோம், நம்ம எல்லோரும் போவோம் அப்படின்னாங்க. சரின்னு நாங்கள் கிளம்புனோம். கிளம்பி நைட்டு ஒரு ரெண்டரை மணிக்கு தான் திரும்பி வந்தோம். சாமி வீட்டில் ஆரம்பித்து சாமி வீட்லேயே திருப்பி வந்து கோயில் பக்கத்தில் வந்து முடித்தோம். அப்போ பயங்கர டயர்ட்னஸ், நடக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் இது ஒரு பெரிய போரிங்காக ஒரு இன்சிடெண்ட் இருந்தது. அதனால் படுக்க போகும்போதெல்லாம் அம்மாட்ட நான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன், இந்த மாதிரி நாளைக்கு காலையில் சுவாமியை பத்து மணிக்கு பார்க்க போகணும், நான் ஒம்போதரை மணிக்கு எந்திரிப்பேன், ப்ரெஷ் பண்ணுவேன், நேச்சர்ஸ் கால் அட்டன் பண்ணுவேன், குளிக்க மாட்டேன், ட்ரெஸ் மாற்ற மாட்டேன், அப்படியே சாமியை பார்க்க வந்துடுவேன் அப்படின்னு. இவங்கெல்லாம் வச்சாங்க, என்னடா புரியுறேன், நான் நல்லா தூங்க போகிறேன், என்னை எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. சரின்னு எல்லாம் படுத்து தூங்கிட்டோம். நாங்கள் வந்து படுத்து தூங்குனது ரெண்டரை மூணு மணி இருக்கும். கரெக்டாக ஃபோர் தேர்ட்டிக்கு சுவாமி கூட இருக்கிற ஒரு பையன் வேகமாக வந்து கதவை தட்டி, சுவாமி உங்களை காரை எடுத்துகிட்டு உடனே வர சொன்னார் அப்படின்னு. Four thirty morning, early morning four thirty, நான் ஒரு டூ ஹவர்ஸ் கூட தூங்கலை. எனக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா நல்லா தூங்கணும்னு நினச்சோமே, இன்னைக்கு சுவாமி வந்து உடனே இப்போ வர சொல்கிறாரு அப்படின்னு. எந்திரிச்சு முகத்தை கழுவுனேன், வாயை கொப்பளிச்சேன், சாமி கார் எடுத்துகிட்டு போய் காரை ஸ்டார்ட் பண்ணால் கார் ஸ்டார்ட் ஆகலை. அப்போ என்னோட ஓன் பிரதரும் கசின் பிரதரும் அவங்களும் அடுத்த ரூமில் படுத்திருக்காங்க. அவங்களையும் நாங்கள் எந்திரிக்க போகிறது இல்லைன்னு இருந்தாங்க. அவங்கள கடைசியில் எழுப்பி விட வேண்டிய சூழ்நிலை வந்தது. சுவாமி காரை எடுக்கணும், அவசரமாக வரணும்னு அந்த பையன் திருப்பி வர்றாரு. இங்கே கார் ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லவும் முடியல எங்களால். காரை தள்ளி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட சாமி வீட்டு வரைக்கும் காரை தள்ளிட்டே வந்தோம். வந்து சாமி வீட்டு பக்கத்தில் யூஸ்வலாக ஒரு பத்தடி தள்ளி தள்ளி விட்டு செல்ஃப் போட்டால் ஸ்டார்ட் ஆயிரும். அன்னைக்கு அந்த கார் அங்கே ஸ்டார்ட்டே ஆகலை. சாமி வீட்டு வரைக்கும் தள்ளி கொண்டு வந்தாச்சு. கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகிட்டு இவங்கெல்லாம் ரிட்டர்ன் ஆகி போயிட்டாங்க. அப்போ சுவாமி வீட்டுக்கு வாசலுக்கு நேராக காரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு உள்ளே இறங்கி போனால் சாமி உள்ளே உட்காந்துருந்தாரு. உள்ளே வரணும் தம்பி அப்படின்னாரு. சரின்ட்டு உள்ளே போனேன். போனோடனே சாமி கேட்டார், are you tired அப்படின்னு கேட்டார். உடனே நம்ம என்ன சொல்லுவோம் நேச்சுரலாக, இல்லை சாமி அப்படின்னு. சரி அப்போ நம்ம போகலாம் அப்படின்னாரு. சரி சாமி அப்படின்னா சாமி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். கேட்டை பூட்டுறாரு. விசிறி சரட்டை எல்லாத்தையும் என் கையில் கொடுத்து, அதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சாமியோட விசிறி சரட்டை எல்லாத்தையும் என் கையில் வாங்குறது. இதை கொடுத்தாரு. லாக் பண்ணிவிட்டு கார் வந்து ஃபேஸிங் ஈஸ்டில் இருக்குது, ஈஸ்டில் இல்லை, வெஸ்டில் இருக்குது. அப்போ சாமி நாம் காரை வந்து திருப்பிடுவோமான்னு கேட்டேன். நான் போன திருப்பிடலான்னாரு. நான் தள்ளி போய் திருப்பிட்டு வந்துடுறேன்னு. அங்கெல்லாம் திருப்பக்கூடாது, சாமி வீட்டு வாசலுக்கு நேரையே திருப்பணும் அப்படின்னாரு. ரொம்ப ஷாலோவான பிளேஸ் அது. எனக்கு ஒரு டவுட்டு, திருப்பி ஆஃப் ஆயிடுச்சுன்னா அது தள்ளி ஸ்டார்ட் பண்ணவே முடியாது, தள்ளுறதுக்கு இடமும் இருக்காது. ஆனால் நான் காரை திருப்ப ஆரம்பித்தப்ப ரியர் மிரர் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னாடி பார்க்குறேன், சாமி விசிறி சரட்டை எல்லாத்தையும் தூக்கி இப்படி கையை மேலே தூக்கி வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கார் அந்த இடத்துக்குள்ளே எப்படி திரும்புச்சுன்னு எனக்கு இன்னமும் தெரியல. கார் திரும்பிடுச்சு. ஏறி சாமி உட்காந்துட்டாரு. எங்கே போகிறதுன்னு கேட்குறதுக்கு பயம். சாமிகிட்ட ஏறி உட்காந்தோடனே, ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஃப்ரீயாலாம் பேசிடவே முடியாது சுவாமிகிட்ட. அப்போ ஏறி உட்காந்தோடனே சாமி போவோம் அப்படிங்கிறாரு. ஃபஸ்ட்டு கியர் போட்டு மெதுவாக நகர்த்திக்கிட்டே இருக்கேன். ரைட் இப்போ இறங்கி ஒரு ஐம்பது அடியில் ரைட்டில் திரும்புறதா லெஃப்டில் திரும்புறதான்னு தெரியல. இதை சாமிகிட்ட கேட்குறதுக்கும் பயமாக இருந்தது. அப்போ சுவாமி கேட்குறாரு, தேவகி வீடு தெரியுமான்னு கேட்குறாரு. தெரியும் சாமி. எப்படி தெரியும்னு கேட்குறாரு. நே இதுக்கு முந்தின நாள் தான் என்னைய போய் தேவகி அம்மாவை போய் காரில் போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வர சொன்னார். ஸோ எனக்கு பாதை தெரி தெரியும் சாமி, நீங்கள் விட்டுட்டு வர சொன்னீங்க, அதனால் எனக்கு பாதை தெரியும். சரி அங்கே போவோன்னு. சரின்ட்டு அங்கே போயாச்சு. போய் காரை அவங்க கேட்டுக்கு முன்னால் நிப்பாட்டியிருக்கேன். நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி டோரை பின்னாடி, சாமி அது வரைக்கும் சீட்லேருந்து இறங்கவே இல்லை, நான் டோரை திறந்தா பிறகு சாமி இறங்கி வந்தார். எனக்கு மண்டைக்குள்ளே ஒரு சின்ன ஈகோ, ஈகோன்னு சொல்ல முடியாது, ஒரு தற்பெருமை. சாமிக்கு நம்ம டிரைவராக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தரையில் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக பெரட்டி போட்டுட்டு சாமி நடந்து வர்ற பாதையில் வந்து இருக்கிற கல்லெல்லாம் எடுத்தேன். சாமி நேராக கேட்டுக்கு முன்னால் வந்து நின்றார். உடனே தேவகிமா நாக் பண்ண சொன்னார் என்னைய, டோரை நாக் பண்ணேன். உடனே தேவகிமா வந்தாங்க, என்ன பார்த்திபன் நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்கன்னாங்க. சாமி வந்து கேட்டு மறைச்சிருக்கிறனால தெரியல, நான் பின்னாடி இருந்து காமிக்கிறேன், சுவா சுவாமி நிற்கிறாரு, சுவாமி நிற்கிறாரு. அவங்க அதை கவனிக்கவே இல்லை. ஒரு நிமிஷம் இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு திருப்பி உள்ளே போயிட்டாங்க. சாமி என் பக்கம் திரும்பினார். பார்த்திபன் அப்படின்னாரு. எஸ் சாமி. You came as a driver அப்படின்னாரு. ஆமாம் சாமி. Better to stay in the car அப்படின்னாரு. எனக்கு அப்படியே மனசில் அப்படி ஒரு பெயின், என்னடா இது நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போவாருன்னு நினச்சோம், ஆனால் ரொம்ப சிம்பிளாக நீ டிரைவராக தானே வந்திருக்க? ஆமாம் சாமி. அப்போ கார்லேயே இரு, டிரைவரோட வேலை என்ன, காரில் இருக்கிறது மட்டும்தான். சரின்னு காரில் போய் இருந்தாச்சு. சாமி உள்ளே போனார். உள்ளே போய் ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார். அரை மணி நேரம் கழித்து தேவகிமா திருப்பி வேகமாக ஓடி வந்தாங்க வெளியே. பகவான் உன்னை உடனே கூப்பிட்றாரு அப்படின்னோடனே திருப்பி ஒரு சந்தோஷம், அப்போ சாமி அரை மணி நேரத்தில் நம்மளை கூப்பிட்றாரு அப்படின்னு. உள்ளே போனால் சாமி வந்து சப்பாத்தியும்
முடியல முடிஞ்சு வந்திருக்காங்க. ஆ, இப்போதான் பண்ணி
மாம் பழத்தில் செஞ்ச ஒரு சட்னியும் சாப்பிட்டுட்டு இருந்தார். தேவகிமா அந்த ஹாஃப் அன் ஹவரில் சாமிக்கு இதை உடனே குக் பண்ணி அவங்க சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
பாத பூஜை முடிஞ்சு.
அதில் பாதி சாப்பிட்டுட்டு மிச்ச பிளேட்டை என்கிட்ட கொடுத்து, பார்த்திபன் நீ இதை சாப்பிடுவோம் அப்படிங்கிறார். உடனே எனக்கு அது பயங்கர சந்தோஷம், தாங்கவே முடியல. நான் ஒரு செகண்ட் யோசிக்கிறேன், நான் ப்ரெஷ் பண்ணவே இல்லையே அப்படின்ட்டு. தேவிக்கு மாட்ட மெதுவாக, அம்மா நான் ப்ரெஷ் பண்ணல, நான் ப்ரெஷ் பண்ணிடுறேன் அப்படின்னு. உடனே சாமி சொல்கிறாரு, no need, you can continue அப்படிங்கிறாரு. சாமி முன்னாலேயே உட்கார வச்சு சாப்பிடவும் சொல்லிட்டாரு. சாப்பிட்டுட்டு திருப்பி நாங்கள் சாமியை கொண்டு வந்து சன்னதி ஸ்ட்ரீட்டில் விட்டுட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, வர்ற பக்தர்கள் பத்து மணிக்கு வந்து சாமியை பார்க்க வருவாங்கல்ல, எப்படி என்கிட்ட வந்து காரில் போகும்போதிலே கேட்குறாரு, நீ எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட, இந்த பிச்சைக்காரனை கூப்பிட்ட உடனே வந்துட்டியா எப்படின்னாரு. நான் சும்மா கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற மாதிரி, சாமி நான் ப்ரெஷ் பண்ணலை, யூரின் போகல, ஒன்றும் செய்யலை, நீ கூப்பிட்ட உடனே அப்படியே வந்துட்டேன் அப்படின்னு. இதை அன்னைக்கு தர்ஷனில் வந்த எல்லார்கிட்டையும் சொல்லி காமிச்சிட்டேன். இந்த பிச்சைக்காரன் கூப்பிட்டான், பார்த்திபன் ப்ரெஷ் பண்ணலையா, யூரின் போலையா அப்படிங்கிறாரு. எனக்கு வெக்கம்னா வெக்கம், அப்படி தாங்கவே முடியல, தலையை குனிஞ்சிட்டே தான் உட்காந்துருக்கேன். திருப்பி திருப்பி ஒருத்தர்கிட்ட இல்லை, ரெண்டு தடவை இல்லை, எல்லார்ட்டையும் அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இதை பற்றி தான் பேசியிருக்காரு. பிச்சைக்காரன் கூப்பிட்டேன் உடனே வந்துட்டார், அவர் ப்ரெஷ் பண்ணலையா, யூரின் போகலையா.
அப்போ எனக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து அதை பிளெண்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்தார். நான் அந்த வெக்கப்படுறது இதை எல்லாத்தையுமே என்னை வந்து என்ன செஞ்சாருன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னைய எப்படி சொல்கிறது, அதை கரைச்சி சா சாமினா ப்ரையாரிட்டி அது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி என்னைய உணர்கிற அளவுக்கு கொண்டு வந்து முதல் சம்பவம் அது. ரெண்டாவது இன்சிடெண்ட், நான் படித்து பாஸ் ஆனது. எனக்கு நான் வந்து டிப்ளமோ ஹோல்டர். டிப்ளமோ படித்தது வந்து அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவருக்கு வந்து டிகிரி படிக்கணும்னு அவருக்கு ஒரே இது. என்கிட்ட என்ன சொன்னார்னா,